செய்தி நேற்று வெளியிட்டிருக்காங்க, அதை பார்ப்போம். நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு தினங்களுக்கு முன்பு பார்த்துருந்தோம், இருபத்தஞ்சி சதவீதம் டேக்ஸ் விதிச்சிருந்தார், டேரிஃப் டேக்ஸு. அதை வந்து நம்ம இப்போ பார்த்துருந்தோம் அதை பற்றி. இப்போ வந்து நேற்று இரவு அமெரிக்காவில் வந்து பகல் அறிக்கை விட்டுருக்காரு, இருபத்தஞ்சி சதவீதம் கூடுதலாக இந்தியாவுக்கு டேக்ஸ் விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. இது இருபத்தோரு நாட்களுக்குள்ளே அமலுக்கு வரும்னு சொல்லி பெரிய அதிர்ச்சியை கிளப்பியிருக்காரு. இது வந்து இந்திய பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய அடியாக இருக்குது. இதை வந்து நம்ம கவனித்து பார்க்கணும். நம்ம பங்குகளை வந்து எந்த பங்கை வாங்கலாம், எந்த பங்கை விற்கலாம் என்ற நிலையில் இந்த விஷயங்களை நம்ம கவனிக்காமல் விட்டுறக்கூடாது. எந்த பங்குகளை வாங்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்டா நீங்கள் கடினமாக உழைச்ச பணத்தை இழந்துடக்கூடாது. அதனால தான் நம்ம இவ்வளோ தூரம் இப்போ சொல்ல வேண்டியது இருக்குது. நான் இப்போ நாட்டு நடப்புகளை கவனிச்சுக்கிட்டே இருந்து அதுக்கு ஏற்றபடி நீங்கள் முதலீடு செய்யணும். பங்குச்சந்தை நம்பர்களை மட்டும் பார்த்துக்கிட்டு டெக்னிக்கலை பார்த்துக்கிட்டு நீங்கள் முதலீடு செய்கிறது எந்த பலனும் இல்லை. மாட்டிக்கிட்டாங்க நல்ல எது ஏதாவது ஏற்றுமதி சம்மந்தப்பட்ட பொருட்களோட பங்குகளில் மாட்டிக்கிட்டிங்கன்னா நீங்கள் வெளியே வர முடியாது இப்போதைக்கு. ஏன்னா கடுமையான டேக்ஸ் போட்டு போடப்பட்டிருக்கு. முதலீடு.